இது மேலே இந்த எண்ணெயெல்லாம் நான் வடிச்சிட்டேன். எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பெலாம் போட்டுட்டு மூணு வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி நம்ம வதக்கிட்டுருக்கோம். மூணு தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பிரியாணி பவுடர். இப்போ ஓப்பன் பண்ணி வச்சுருக்க தூணா நல்லா மசாலாஸோட மிக்ஸ் பண்ணப்போ ஒரு கைப்பிடி புதினா மல்லி. இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான பாதி உப்பு, வீட்டில் உர ஊற்றின தயிர் ஒரே ஒரு கரண்டி. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி வீதம் ஊற்றிக்கணும். கொதிக்கவும் உப்பு போட்டு பார்த்துக்கோங்க. அரை மணி நேரம் ஊற வச்சு பாஸ்மதி அரிசியை வடித்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ இப்போ நம்ம தம் போட போகிறோம். கிச்சன் மூடி கிச்சன் மூடி கம்ப்ளீட்டாக சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வைக்க போகிறேன், அவ்வளோதான். பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா நமக்கு பிரியாணி ரெடியாக இருக்கும். மேலே வந்து கொத்தமல்லியில் தூவிட்டு சுட சுட சாப்பிடக்கூடாது, ஆறவும் சாப்பிடுங்க.